அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நின்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லி வ பாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷாபான் வ பல்லிக்னா ரமலான் வ ரஹ்மத்தன் வ ராஹத்தன் அஃபுவன் ஆஃபியா. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லா வ கூலு ஷைஇ யகூலு அல்லாஹ். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். அல்லாஹும்ம அஹ்ரிஜ்னா மினன் நார் வதுகில்னல் ஜன்னத்த யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்ரிஜ்னா மினன் நார் வதுகில்னல் ஜன்னத்த யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்ரிஜ்னா மினன் நார் வதுகில்னல் ஜன்னத்த யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூஃபனா ஹத்தாயனா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ரிலா நஃப்ஸிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்னத அர்சிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி ரிலா நஃப்ஸிஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி இத்னத அர்சிஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹில் மலிக்குல் குத்தூஸ் சுபூஹுன் குத்தூசுன் வ ரப்பனா த ரப்புல் மலாயிகத்துஹு வ ரூஹு. பிதாக அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும். அருள்மிகு ரமலானே வருக வருக. ஸலவாத்து மகுடம். பிஸ்மில்லாஹி வ அலா மில்லத்தி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ஷஹ்ரு ரமலானே அருளை அள்ளித் தருக.
பனிரெண்டாம் நாள் தராஹ்வி தொழுவதினால் கியாமத் நாளில் சூரியன் சந்திரனை விட அதிக பிரகாசம் உடையவனாய் ஆக்கப்படுவார். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லாஹு ஹைருர் ராசிகீன். இதை தினமும் முப்பத்தி மூணு தடவை ஓதிக்கொள்ளவும். முசிபத்து நீங்கும், பலாய் நீங்கும் இன்ஷா அல்லாஹ். பரக்கத்து, ரிஸ்கு, விஸ்தீரணம் கிடைக்கும். இத்தோட யா லத்தீஃப், யா ரஹீம், யா அல்லாஹ் இதை ஒரு முப்பத்தி மூன்று தடவை ஓதிக்கொள்ளுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நரகத்தை ஹராமாக்கும் கலிமா. ஒரு அடியான் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை தேடியவனாக லா இலாஹ இல்லல்லா திருக்கலிமாவை கூறினால் கியாமத் நாளில் அவருக்கு நரகம் ஹராமாகிவிடும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரு அருளினார்கள். கலிமா தய்யிபாவை இக்லாசுடன் கூறி வருபவருக்கு நரகம் ஹராம் என்பதாகிறது. பொது சட்டங்களின்படியாகும். அதாவது பெரும் பாவங்கள் இல்லாத நிலையில் இதனை கூறியிருக்க வேண்டும், அல்லது பெரும்பாவங்கள் இருக்கும் நிலையில் இதனை கூறியிருக்க வேண்டும். பெரும்பாவங்கள் இருக்கும் நிலையில் இதனை கூறுபவருக்கு நரகம் ஹராம் என்பது நிரந்தரமாக அதில் தங்குவது ஹராம் என்ற கருத்தாகும். எனினும் இக்கலிமாவை இக்லாசுடன் கூறி வருபவருக்கு பெரும்பாவங்கள் இருக்க முற்றிலும் நரகத்திலிருந்து விடுதலை அளித்து விட்டால் அதனை யார் தடுக்க முடியும்? கியாமத் நாளில் சிலரிடத்தில் நீ இன்னென்ன பாவங்களை செய்தாய் என்பதாக ஏராளமான பாவங்கள் எண்ணி எண்ணி சொல்லப்படும். நான் இன்று அழிந்து நாசமாக வேண்டியதுதான் என்று அம்மனிதன் எண்ணிக்கொண்டிருப்பான். வேறு வழியின்றி தன் குற்றத்தை ஏற்றுக்கொள்வான். அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா உலகில் உன்னுடைய பாவங்களை மன்னித்து மறைத்து விட்டேன் என்று கூறுவான் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இம்மாதிரியான சம்பவங்கள் பல ஹதீஸ்களில் கூறப்பட்டுள்ளன. எனவே திக்ரு செய்யக்கூடியவர்களுடைய விஷயத்திலும் இம்மாதிரியான நிகழ்ச்சி நடைபெறுதல் தூரமான விஷயம் அல்ல. அல்லாஹு தாலாவுடைய பரிசுத்த திருப்பெயரில் மிகப்பெரிய பரக்கத்துகளும் நற்பலன்களும் நிறைந்திருக்கின்றன. ஆகையால் எந்த அளவு முடியுமோ அந்த அளவு அதிகமாக அதனை திக்ரு செய்து வாருங்கள்.
பரிசுத்த இக்கலிமாவை விளங்கி அதனை கூறி வருவதில் தங்கள் வாழ்நாள் முழுவதையும் செலவு செய்த புண்ணியவான்கள் எவ்வளவு பெரிய நற்பாக்கியவான்களாக இருப்பார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய மருத்துவ குறிப்பு: அவரை இலை சாறுடன் மஞ்சள் பொடி கலந்தோ சுண்ணாம்பு விளக்கெண்ணெய் கலந்தோ புண்களில் பூசி வர ஆறும் இன்ஷா அல்லாஹ். வசலாம் மா அஸ்ஸலாமா.